அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டால் முஅவ்விதைனியை ஓதி ஊதிக்கொள்வார்கள். அண்ணலாருக்கு கடுமையான வலி ஏற்பட்ட பொழுது நான் முஅவ்விதானியை ஓதி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையாலேயே அண்ணலார் மீது தடவிவிட்டேன். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையுடைய பரக்கத்தை நாடி இவ்வாறு செய்தேன். நூல் முஅத்தா மாலிக் புகாரி. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஅவ்விதானியை ஓதி தங்கள் உள்ளங்கையில் ஊதி தன்னுடைய தலை, கை, முகம் ஆகியவற்றின் மீது தடவிக்கொள்வார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின் மற்றும் மனிதர்களுடைய கண்ணேரிலிருந்து பாதுகாப்பு தேடி வந்தார்கள். முஅவ்விதானியை அருளப்பட்ட பொழுது அந்த இரண்டையும் எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு விட்டுவிட்டார்கள். அறிவிப்பவர் அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி. சூரத்துன் நாஸ், சூரத்துல் ஃபலக் ஆகிய அத்தியாயங்களை ஓதி ஊதி தடவிக்கொள்ள வேண்டும். இதை பற்றி விவரமாக தெரிந்து கொள்ள
சூரத்துல் பக்கராவின் தப்சீரை பார்த்து பயனடையுங்கள். ஜஸாக்கல்லாஹு கைரா.